தமிழக சட்டசபை தேர்தலில் 4 முனை போட்டின்னு எல்லாருக்கும் தெரியும். அதை 3 முனை போட்டியா குறைக்கிறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. யாரு அப்படின்னா வேற யாரும் இல்லை, தவெக தலைவர் விஜயும் சீமானும் அப்படின்னு ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தான் விஜயும் சீமானும். seeman ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா தமிழ்நாட்டுல பதிவு ஆயிட்டாரு, தேசிய அளவுல பேசு பொருளா மாறிட்டாரு. vijay இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. இருந்தாலுமே தங்களுக்கு 30% வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காரு. அவருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில திமுக, அதிமுக, அப்புறம் vijay, seeman அப்படின்னு சொல்லிட்டு 4 கட்சிகள் தனித்தனியா நின்னோம் அப்படின்னா 4 முனை போட்டியா பெரிய அளவுல வாக்குகள்லாம் பிரியும், யாருமே ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப vijay தவெக தரப்புல இருந்து ஒரு முக்கியமான சினிமா துறையை சேர்ந்த ஒருத்தர் மூலமா சீமான தொடர்பு கொண்டு, நாம் தமிழர் கட்சியை தொடர்பு கொண்டு அவங்களுக்குள்ள சினிமா சேர்ந்த 2 பேரும் கூட்டணி அமைக்கலாம். அப்படி அமைச்சோம்னா பெருவாரியான வாக்கு அவங்களுக்குள்ள ஒன்னா சேரும், வாக்குகள் பிரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இது அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான். அப்படிப்பட்ட ஒரு தகவல் இவங்க வந்துச்சு அப்படின்னா 3 கூட்டணியா மாறிடும். அதிமுக தலைமையிலான கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி, அடுத்தது seeman vijay கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி வரும். கண்டிப்பா seeman vijay கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவுல சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்திருக்காங்களாம். ஆனா seeman தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இதுவரை ஒரு தடவை கூட நாங்க கூட்டணிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை யாருக்கிட்டையும் எடுக்கவே இல்லை, அதனால இந்த முறையும் தனிச்சுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு seeman உறுதியா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே நேரத்துல seeman எந்த அளவுக்கு தனிச்சு இருக்காரோ அப்பதான் தமிழ்நாடு அரசியல்ல இளைஞர் பட்டாளத்துடைய ஓட்டு பிரியும். அப்படி பிரிஞ்சாதான் ஆளும் கட்சிக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி விருப்பப்படுறதா ஒரு சில தகவல்லாம் சொல்லப்படுது. இதனாலேயே seeman தனிச்சேதான் ஒவ்வொரு முறையும் போட்டிடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. vijay ஆல்ரெடி காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தையை கூட்டணிக்கு அழைப்பு விடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விஜயோட அப்பா கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஆட்சியில பங்கு அப்படிங்கிறத ஒரு வாய்ப்பா தவெக சொல்லியிருக்காங்க, அதை காங்கிரஸ் கட்சி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அழிஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய கட்சி, அவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கு. திமுக கூட்டணியில அவங்களுக்கு மரியாதையே இல்லாத ஒரு சூழல் இருக்கு. திமுகவுல பலரும் காங்கிரஸ கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில காங்கிரசுக்கு உரிய மரியாதையும் ஆட்சியில பங்கும் தரக்கூடிய தவெகவுக்கு நீங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோடைய அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் அழைப்பு விடுத்திருந்தாரு. இதனால மூன்றாவதா இவங்க தலைமையில ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தவெக காங்கிரஸ் இவங்க எல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுக்கு இதுவரை காங்கிரஸ் மேலிடத்துல இருந்து எந்த விதமான இசைவும் கொடுக்கவே இல்லை.
சரி, இப்படி இருக்கு. அப்போ திமுகவோட கூட்டணியில வேற யாராவது சேருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா, ராமதாஸ், பாமக நிறுவனர் ராமதாஸ் அவங்க வந்து அங்க பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு சில தகவல்லாம் இடையில போயிட்டு இருந்துச்சு. அங்க கூடவே தேமுதிகவும் அவங்களும் பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்லப்பட்டுச்சு. அவங்களுக்கு பாமக, ராமதாஸ் தலைமையிலான பாமகவுக்கு 4 தொகுதிகளும், தேமுதிகவுக்கு 6+1, 6 எம்எல்ஏ தொகுதியும் பிளஸ் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் ராஜ்யசபா சீட்டும் ஒதுக்குறதா ஏற்கனவே பேசி முடிவு செய்யப்பட்டதா சிலர்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா, ராமதாஸ், பாமக நிறுவனர் ராமதாஸ் திடீர்னு திமுக அரசோடைய அவங்க ஆட்சியில நடக்கிற அவலங்களை கண்டிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டது அங்க திமுகவுல கொந்தளிப்பை ஏற்படுத்தினதா ஒரு தகவல் சொல்லப்படுது. அதனால அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இன்னொன்னு தேமுதிக சைடு பார்த்தாங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நான் சொல்லிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் பேசினாங்க. நம்ம கூட கண்டென்ட்லாம் பேசியிருப்போம். அவங்க நேரடியா ரெண்டு கட்சியுமே கூட்டணிக்கு பேசுறதா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அப்போ திமுக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அதிமுக கூடயும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை அதையும் முடிச்சிட்டதா அவங்களையும் ஒதுக்கிட்டதா ஒரு தகவல் சொல்லப்படுது. இப்படி ராமதாஸ் தலைமையிலான பாமகவையும் தேமுதிகவையும் திமுக கலட்டி விட்டதாவே ஒரு சில தகவல்லாம் சொல்றாங்க. சரி, இதனால இவங்க ரெண்டு பேருமே திமுக சைடு போல அப்படிங்கிறப்போ இவங்க வேற எங்க சைடு போவாங்க? பாஜக அதிமுக கூட்டணிக்கா அப்படின்னு பார்த்தா அவங்க ரெண்டு சைடு ரெண்டு பேருமே கூட்டணிக்கு யாருமே அழைக்கல. அப்போ இவங்க வேற யார் கூட போவாங்க? vijay கூட போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏற்கனவே காங்கிரஸுக்கு tvk தலைவர் vijay தரப்புல இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூடவே பாமக நிறுவனர் ராமதாஸ் அப்புறம் தேமுதிக இவங்கெல்லாம் உள்ள இணையறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இவங்க மிகப்பெரிய ஒரு அணியா, ஒரு பலம் வாய்ந்த ஒரு அணியா, மூன்றாவது அணியா உருவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது 3 மும்முனை போட்டியா வருமா அல்லது 4 முனை போட்டியா வருமா அப்படிங்கிறது இன்னும் அடுத்தடுத்த நாட்கள்ல தெரிய வரும். இந்த தேர்தல் கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது வித்தியாசமான கணக்கா போயிட்டு இருக்கு. யார் யாருடன் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியாத ஒரு புதிராவே போயிட்டு இருக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி கணக்கு. பார்க்கலாம், மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.